நாளைய நாள் விடியும் போது உங்களை பிஸியாகவே வச்சுக்கிட்டு இருக்கோம். 24 மணி நேரமும் உங்களை பிஸியாக வச்சுட்டு இருக்கோம். எப்படியாவது அடுத்த வேலை, அடுத்த வேலை, பொண்டாட்டி பிரச்சனை, புருஷன் பிரச்சனை, வேற ஏதாவது பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, வாய்க்கா தகராறு, அந்த தகராறு, இந்த தகராறு, ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று இப்படி போகும், அப்படி இல்லாட்டினா இதில் பணம் வரும், அதில் பணம் வரும், அதில் பணம் வரும், அதில் பணம் வரும், எங்கே பார்த்தாலும் பணமாக வந்துட்டு இருக்கும். அப்படியும் போய் லாக் ஆயிடுவீங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் லாக்கு தான். பணம் வந்தாலும் லாக்கு, பணம் வரலனாலும் லாக்கு, சந்தோஷமாக இருந்தாலும் லாக்கு, சந்தோஷமாக இல்லைனாலும் லாக்கு. அப்போ என்ன, எங்கே சுற்றி எப்படி சுற்றினாலும் இந்த பூமின்ற கிரகத்தில் நாம் வாழும் வரை லாக்கு தான். ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? ஏற்றுக்கிறீங்களா இல்லையாங்க? இதில் ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? அப்போ இவ்வளோ பிஸியாக உங்களை இந்த வாழ்க்கை வச்சுக்கிட்டு இருக்கே, எப்படி இதுலேருந்து தப்பிக்க போகிறீங்க? நீங்கள் செஞ்ச கர்மா உங்களை என்ன பண்ணுன்னு சொல்கிற நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களை பிஸியாகவே வச்சுருக்கோம். இதுதான் கர்மாவோட வேலை. கர்மாவோட வேலை என்ன? நல்லா யோசிச்சு பாருங்கள். நாய்க்கு வேலை இல்லை, நிற்க நேரம் இல்லைன்ற மாதிரி நான் நல்லா கவனிச்சோம்னா தெரியும். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஓடிட்டு இருப்போம். ஆனால் இந்த வேலையை முடிச்சிருக்க மாட்டோம், அந்த வேலையை முடிச்சிருக்க மாட்டோம். பண்ணியிருக்கோமா இல்லையா? பிஸியாகவே வச்சுருக்கோம் உங்களை. ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், அடுத்து என்ன, அடுத்து. உங்கள் மைண்டு நிற்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்க. மனம் நின்னாதானே முதல்ல பக்குவமாக ஆராயும் எது சரி எது தவறுன்னு. எஸ் ஆர் நோ? மனமே நிற்கலை, மனமே நிற்கலைன்னா எப்படி ஆராய்ச்சி பண்ணுவீங்க? வாய்ப்பு இருக்கா? புரியுதா புரியலையாங்க? மனம் நிற்கவில்லை. மனம் நிற்காம எப்படி இறைவனை பார்ப்பீங்க? எப்படி பார்ப்பீங்க? மனசை நிறுத்தி பழகணும். அப்போ என்ன பண்ணணும்? மனசை நிறுத்தணும். மனசை நிறுத்தலைன்னா பிஸியாக ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இறைவன் பாவம் பெரும் கருணை கொண்டு தூக்கம்ன்ற ஒன்றை கொடுத்தான். தூக்கம்ன்ற ஒன்று இல்லைன்னா தூக்கத்துலேயும் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்பயே ஓடுது பல பேத்துக்கு, தூக்கத்துலேயும் கனவாக வந்து தள்ளுது. யாருக்காவது நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சோன்னு காலையில் எப்பா நான் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சேன்னு இன்றைக்கி எத்தனை பேர் சொல்கிறீங்க? கை தூக்குங்க. ஹானஸ்ட்டாக சொல்லணும். நான் நைட்டு படுத்த உடனே அடுத்த 5லேருந்து 10 நிமிஷம், மிஞ்சி போனால் 25 நிமிஷத்தில் நான் தூங்கிடுவேங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணிடுறீங்க. அதே மாதிரி காலையில் நான் தூங்கி எந்திரிச்ச உடனே அப்பா ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, செம்மையாக இருக்குன்னா ஆகாய சக்தி உங்களுக்குள் சரியாக செயல்பட்டு இருக்கிறது என்று அர்த்தம். இது ரெண்டும் இல்லைன்னா உடம்புல ஏகப்பட்ட நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். தூங்கி எந்திரிச்சா எப்படி உங்களுக்கு இந்த அளவு கிடைக்கும்னா 9 மணிக்குள்ளே கம்பல்சரி தூங்கிடணும், எவ்வளோ வேலை இருந்தாலும். மிஞ்சி மிஞ்சி போனால் 10 மணி. ரொம்ப பிஸியான வேலைன்னா 11, 12 எப்பயாவது தான், அதுவும் எப்பயுமே கிடையாது. எப்பயுமேனா போய் சேர வேண்டியதான். சீக்கிரம் உங்களுக்கு டிக்கெட் கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம், மைண்டில் வச்சுக்கோங்க. 10 மணிக்கு மேலே முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா கவனிக்கணும் நல்லா. உடம்புக்கு எத்தனை பஞ்சபூத சக்தி தேவை, ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம்னா என்ன?
உணவு, சாப்பாடு, நிலத்தில் விளையக்கூடிய சாப்பாடு, அதையே முதல்ல சரியாக சாப்பிட்றல. சரி, அதை கூட ஏற்றுப்போம், எப்படியாவது கொஞ்சம் நெஞ்சம் ஏற்றுக்கிறீங்க. நான்வெஜ்ஜெல்லாம் விட்டுட்டிங்கன்னா வெஜ்ஜில் ப்ரோட்டீன் சாப்பாடு அதிகமாக நியூட்ரல் பண்ணும். ப்ரோட்டீன் பவுடர் இல்லை, ப்ரோட்டீன் எதில் இருக்கோ அதை நியூட்ரல் பண்ணும். ப்ரக்கோலியோ, சுண்டலோ, இல்லை வந்து பன்னீரோ, யோகர்ட், அந்த மாதிரி ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய அதிகமான பொருட்களை சாப்பிடணும் வெஜ்ஜில். சும்மா நான்வெஜ்ஜை விட்டுன்ற பில்டப் கூட்டிங்கன்னா உடம்பு போயிடும். இப்பயே சொல்லிட்டேன். ஒமேகா 3 நியூட்ரல் பண்ணணும். நீங்கள் நம்ம நியூட்ரல் பண்ணுறோமா? நியூட்ரல் பண்ணணும். நான்வெஜ்ஜை விட்டுறது மேட்ரு இல்லை, கம்பல்சரி வெஜ்ஜில் நியூட்ரல் பண்ணணும். அடுத்து நிலம் வந்துருச்சு. நீர். நீர்னா என்ன? நாம் குடிக்கிறது it's not pure water, it is called clean water. There is much difference between pure water and clean water. சுத்தமான நீருக்கும் தூய்மையாக வெண்மையாக இருக்கிற நீருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் மினரல்ஸ் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை, குடிக்கிறோம். சரி, அதை கூட ஏற்றுக்கலாம். பைப்பு தண்ணியை கூட பிடிச்சி குடிச்சிடலாம், இதுலலாம் ஒன்றுமே கிடையாது. சரி, அதை கூட குடிச்சிட்றோம், எப்படியாவது கிடச்சிருது. நிலம், நீர், நெருப்பு. வேலை செய்கிறோம், உடம்புல ஏறக்கூடிய உஷ்ணம், இல்லை ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குன்னா நம்ம நெருப்பு மூட்டி கூட அதுலேருந்து எடுக்கக்கூடிய உஷ்ணம், செரிமான சக்தியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய உஷ்ணம், எல்லாமே உஷ்ணம் தான், அது கிடச்சிருது. காற்று, தூய சுவாசம் எங்கேருந்து கிடைக்கிது நமக்கு? கிடைக்குதா? ஏதோ கிடைக்கிது, ஆக்சிஜன் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஆனால் கிடைக்குதுன்னு வச்சுப்போம், ஏதோ ஓரளவுக்கு கிடைக்கிது காற்று. ஆகாயம், ஆகாய சக்தி எங்கே போகிறது? ஆகாயத்துக்கே போகிறதா? இல்லை போனால் தான் திருப்பி வந்துடுவீங்களா நீங்கள்? ஆகாய சக்தி எப்போது கிடைக்கும் என்றால் புரிந்து கொள்ளுங்கள், இந்த 4 சக்தி முழிச்சுட்டு இருக்கும்போது கிடைக்கும். ஆகாய சக்தி தூங்கும் போது மட்டும்தான் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மெடிடேஷன் பண்ணுறவனுக்கு முழிச்சுட்டு இருக்கும்போதே கிடைக்கும். ஆனால் மனமற்ற நிலைக்கு அவன் போகணும். பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு மைண்ட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போகணும். போக முடியுமா? இப்போதைக்கு முடியாது. உங்களால் பயிற்சி பண்ணால் முடியும். தூங்கும்போது மட்டும்தான் ஆகாய சக்தி என்பது முழுதுமாக உடலில் செயல்பட ஆரம்பிக்கும். அதுவும் 10 மணிக்கு தூங்குனீங்கன்னா தான் அந்த 12 மணியிலிருந்து 1:30 2க்குள்ளே அந்த ஆகாய சக்தி கிடைக்கும். அதுக்கு மேலே அது கிடைக்காது, உடம்புக்குள்ளே அலோவ் பண்ணாது. ஆகாய சக்தி உள்ளே போச்சுன்னா தான் அந்த ஃப்ரெஷ்னஸ், அந்த ஃபீலே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆகாய சக்தியே உள்ளே போகலன்னா எங்கேருந்து ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க? மனம் அமைதிக்கு போச்சுன்னா தான் ஆகாய சக்தி உள்ளே ஃபில் ஆகும். 12 1 மணி வரைக்கும் ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கீங்கன்னா 2 மணி வரைக்கும், அப்புறம் நீங்கள் 12 1 மணி வரைக்கும் ஃபோன் நோண்டுறீங்க, டிவி பார்க்குறீங்க, சீரியல் பார்க்குறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, சேட் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பேசுகிறீங்க. 2 மணிக்கு தூங்குனீங்கன்னா சரி, 1 மணிக்கு தூங்குறீங்கன்னு கூட வச்சுப்போம். 1 மணி நேரம் ஆகாய சக்தி போதுமா உங்களுக்கு? ஏன் இப்போ மப்பு மந்தாரமாகவே சுற்றிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா இப்போ உங்களுக்கு? புரியுதா புரியலையா?
எந்த வேலை இருந்தாலும் 9லேருந்து 10 மணிக்குள்ளே தூங்கிடணும். அது என்ன வேலையாக இருந்தாலும் சரி, மேக்சிமம் 10. பசிச்சு சாப்பிடணும், தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்கணும். எந்த கிறுக்கு பையன், முட்டா பையன், லூசு பையன் சொல்கிறான்னு ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணி அவசியம்னு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக சுகர் பிரச்சனை வரும், ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். ஒவ்வொருத்தன் ஏங்க எப்படிங்க ஒரே தத்துவம் எப்படிங்க எல்லாத்துக்கும் சூட் ஆகும்? என்ன இது காமன் சென்ஸே இல்லை. மதியாதார் தலைவாசல் மிதியாதே, நல்ல தத்துவமா இல்லையா? மதிக்காத வீட்டுக்கு போக, என் பொண்டாட்டி கோச்சிட்டா வீட்டுக்கு போயிட்டா, பிரசவ வலியில் துடிச்சிட்டு இருக்கா, நான் எப்படி போகாமல் இருக்க முடியும்? இப்போ நான் பழமொழியை பார்க்கலாமா? காஷ்மீரில் இருக்கிற ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணி குடிக்கணுமா? என்ன ஆகும் அவன் 5 லிட்டர் தண்ணி குடிச்சான்னா? ஜன்னி வந்து சாவ வேண்டியதான். அங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு அவன் ஆல்ரெடி அவன் உடம்புல இருக்கக்கூடிய அந்த சில்னஸ், அந்த ஈரப்பதமே அவனுக்கு தேவையானதாக இருக்கும், சஃபிஷியண்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டாதான் தண்ணி, தேவைப்படலைன்னா எதுக்கு தண்ணி? பசிக்காம பசிக்காம சாப்பிட்டு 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 டைமுக்கு சாப்பிட்டு பழகிட்டீங்க. பசிச்சா தான் சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிடக்கூடாது. உங்கள் உடம்பிற்கு தெரியும். உங்கள் உடம்பு தான் மிக சிறந்த டாக்டர். உங்கள் உடம்பை விட மிக சிறந்த டாக்டர் எவனும் கிடையாது. ரொம்ப உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா, வாரத்தில் ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருங்க. ஃபாஸ்டிங் ஏதோ கடவுளுக்கு நீங்கள் ஏதோ அர்ப்பணிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க, அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஏன் அப்படி வச்சான்னா அப்போ தான் வேற எதையும் சாப்பிடாம இருப்பீங்கன்னு ஒரு பயத்தை கொண்டு தான். ஃபாஸ்டிங்னா என்னன்னா, இங்கே பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஞானம் என்ன சொல்கின்றது என்றால், ஒரே சக்தி தான் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கா. That is called your life force. அந்த ஃபோர்ஸுக்கு பேர் என்ன? லைஃப் ஃபோர்ஸ்னா என்ன? உயிர் சக்தின்னு அர்த்தம். உயிர் சக்தி தான் செக்ஷுவல் எனர்ஜியாகவும் பயன்படுது, உயிர் சக்தி தான் நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் பயன்படுது, உயிர் சக்தி தான் உங்களுடைய செரிமான ஆற்றலாகவும் பயன்படுகின்றது. அந்த உயிர் சக்தி தான் உங்களை பாதுகாத்து நிற்கக்கூடிய ஆன்ம சக்தியாகவும் பயன்படுகிறது. அப்போ ஒரே சக்தி தான் மாற்றி மாற்றி செயல்படுறது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? காலையில் சாப்பிட்றீங்க, கேப் இல்லாமல் மறுபடியும் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் மறுபடியும் லஞ்சு, அதுக்கப்புறம் இடையில 2 டீ வடை, அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு ஃபுட்டு வேறு. இப்போ அது வேறு வந்துருச்சு. மத்தியானம் சாப்பிட்றீங்க ஒரு நியாயம், அதுக்கப்புறம் நைட்டு தான்டா சாப்பிடணும். இல்லைங்க, இது வேறு மாதிரி, இதுக்கு ஏதோ பேர் வச்சுருக்கானுங்க. சாயந்தரம் வேறு ஒரு சாப்பாடு ஒன்று, லைட் மீல்ஸ் மாதிரி ஒன்று எடுத்துக்கிறேங்க. சரி, அதுக்கப்புறம் நைட்டு வேறு ஒரு உணவு. உங்களுடைய செரிமான சக்தி சாப்பிட்டதை பூரா செரிமானம் பண்ணுறதுக்கே வேலை பார்த்துட்ருக்கோம். ஏன் சாப்பிட்ட உடனே எனர்ஜெட்டிக்காக இருக்கா, தூக்கம் வருதா உங்களுக்கு? நல்ல ஃபுட்டு சாப்பிட்டா தூக்கம் வரணுமா, எனர்ஜெட்டிக்காக இருக்கணுமா? அப்புறம் ஏன் தூக்கம் வருது உங்களுக்கு? இதவே கவனிக்கல, எத்தனை வருஷமா இதே கவனிக்காமல் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோம். வயசு 60 70 ஆகி போச்சு, எங்கே போய் முட்டிக்கிறது? நான் உடம்பை கவனிச்சாதான் தெரியும். நல்லா கவனிங்க, சாப்பிட்ட உடனே ஃபுல் டயர்டாயிடுறீங்க. ஏன்னா ஒரே சக்தி தான் இருக்குன்னு சொன்னால அந்த உயிர் சக்தி என்ன பண்ணுது, இதை செரிமானம் பண்ணியே ஆகணும். இல்லாட்டினா அது ஃபுல்லாக விஷமாக மாறிடும் குறிப்பிட்ட டைமுக்கு மேலே இருந்ததுன்னா. அப்போ என்ன, பேசாமல் படுத்து தூங்குடா, வேற எந்த வேலையும் எனக்கு கொடுக்காத, வேற எதையும் பார்க்காத. இது நான் எதுக்கு பயன்படுத்தணும்? செரிமானத்துக்கு பயன்படுத்தணும்டா. முட்டா பையில உட்கார்றா, தயவு செஞ்சு எங்கேயும் போகாம உங்களை டயர்டாக்கி உட்கார வச்சிருது. நம்ம அதையும் கேட்கறது இல்லையே. டயர்டோடையே இந்த வேலைக்கு போகிறது, டயர்டோடையே அந்த வேலைக்கு போகிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது, பண்ணுறோமா இல்லையா? ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது, செரிமானமும் சரியாகாமல் வாமிட்டிங் சென்சேஷன் ஆகி மலச்சிக்கல் வந்து எத்தனை பிரச்சனை.
ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தீங்கன்னா மொத்த டைஜஷன் சிஸ்டம், மொத்த உயிர் சக்தி என்ன ஆகுனா ஹீலிங் எனர்ஜியாக மாறும். அது என்ன எனர்ஜியாக மாறும்? ஒரு நாள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா, நல்லா கவனிங்க, விரதம் விரதம்னு இருக்காங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? பாடியை கிளென்ஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். 6 மாதத்துக்கு ஒன்ஸ் கம்பல்சரி பேதி கிளப்பக்கூடிய டேப்லெட்டோ இல்லை இயற்கை முறையிலையோ ஏதாவது ஒன்றை எடுக்கணும். வயிற்றையும் குடலையும் கம்பல்சரி க்ளீன் பண்ணணும். இல்லாட்டினா முடிஞ்சு உங்கள் லைஃப். கம்பல்சரி எடுக்கணும். அதுபோக நிச்சயமாக சத்தியமாக மாதத்துக்கு ஒரு 2 டைமாவது ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கணும். 2 டைம் முடியலையா ஒரு டைமாவது ஃபாஸ்டிங் இருக்கணும். இல்லை ஃபாஸ்டிங் இருக்க முடியலையா பசிச்சு சாப்பிட்ற பழக்கமாவது இருக்கணும். எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? இந்த எனர்ஜி தான் ஞானத்துக்கும் பயன்படும். நான் சொல்கிறது புரியுதா? இந்த எனர்ஜி தான் ஞானத்துக்கும் பயன்படுது. சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் எங்கே ஞானத்து பக்கம் திரும்பும்? So discipline is the fundamental matter of attaining the wisdom. எந்த டிசிப்ளின்? எல்லா டிசிப்ளினும். இதை வந்து வள்ளலார் ரொம்ப சூப்பராக சொல்லிட்டார். ஜீவ ஒழுக்கம், கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம்னு முடிச்சிட்டார். ஜீவ ஒழுக்கம்னா என்ன? ஜீவன்கள் மீது, எல்லா ஜீவன்கள் மீது நாம் வைக்கக்கூடிய அந்த கருணை இருக்குது பார்த்தீங்களா, ஜீவ ஒழுக்கம். நம்ம ஜீவனையும் சேர்த்து தான் சொல்கிறார். கரண ஒழுக்கம், கருணையோடு எல்லார் மேலேயும் இருக்கிறது, காயப்படுத்தாமல் இருக்கிறது, காயப்படுத்தாமல் நடக்கிறது கரண ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கம்னா என்ன? விந்து கட்டுப்பாடு. விந்து கட்டுப்பாடுனா குடும்பத்துக்கு பயன்படுத்தவே கூடாதாங்கன்னு கேட்டால் அப்படி கிடையாது. அளவா தேவைப்படுற நேரத்தில் மட்டும், அவசியமான நேரத்தில் மட்டும். புரிஞ்சுதா? விந்து விட்டவன் நொந்து கெட்டான். ஆண்களுக்கு விந்துன்னு வச்சுக்கோங்க, பெண்களுக்கு ஸ்ரோனிதம்னு வச்சுக்கோங்க. ஸ்ரோனிதம் அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாதம், எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. 2 பேருக்கும் ஒன்று தான். 2 பேருக்கு இருக்கிற லைஃப் ஃபோர்ஸ் தான். அதிகமாக குடும்பத்தில் விரயம் செய்தீர்கள் என்றால் நீங்கள் ஞான நிலையை அடைய முடியாது.